ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நவராத்திரி வந்து பார்த்திங்கன்னா நார்த்தில் வேறு மாதிரி கொண்டாடுவாங்க, அதே மாதிரி சவுத்தில் வேறு மாதிரி கொண்டாடுவாங்க. அதை பற்றி என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். என்ன வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வீட்டுக்குள்ளேயே எடுக்கிறோம்னு சொல்லிட்டு பார்க்கில் வந்து உட்காந்துருக்கேன். இப்போ காலை நேரம் அப்படிங்கிறனால அவ்வளோவா கூட்டம் இல்லை. சரி, அப்போ நம்ம வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். எப்போவுமே அது பேச முடியாது. இப்போ யாருமே இல்லை. இப்போ வெயில் வரும், கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வந்தேன். நவராத்திரி வந்து பார்த்தா நம்ம இதுலலாம் வந்து பார்த்திங்கன்னா சவுத்தில் நிறைய கொலு வைப்போம். கொலு வச்சு பெருசாக வந்து கொண்டாடுவோம். ஆனால் இங்கே நார்த்துலலாம் கொலுலாம் வைக்க மாட்டாங்க. அதுக்கு பதில் என்ன பண்ணுவாங்க, எல்லா கோயில்லையும் வந்து உங்களுக்கு வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா பூஜை பண்ணுவாங்க. சாப்பிட மாட்டாங்க. சாப்பிடாம 3 வேளை கூட சாப்பிடாம அவங்க விரதம் இருப்பாங்க. அதுக்குன்னு வந்து இருக்குது உப்பு போடா சிப்ஸு அது இதுன்னு நிறைய வந்து வச்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து சாப்பிடுவாங்க. சில பேர் வந்து தண்ணி குடிச்சு ரொம்ப வந்து 3 வேளையுமே சிப்ஸு, வேர்க்கடலை, பழங்கள் அதை மட்டும் சாப்பிட்டுப்பாங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து 9 நாள் இருப்பாங்க. ஏன்னா பழங்கள் சாப்பிட்டா அவங்க பழங்கள், பால், வேர்க்கடலை இப்படி வந்து நிறைய சாப்பிட்டுக்கலாம். சாதம் மற்றபடி எதுவும் சாப்பிட மாட்டாங்க. விரதம் வந்து கடுமையான ஒரு விரதம் வந்து இருப்பாங்க. மற்றபடி அவங்க வந்து எல்லா இடமே அந்த பொம்மைகள், அந்த நிறைய கொலு பொம்மைகள் வச்சுருப்பாங்க. அதை வீட்டில் வந்து வச்சு சொம்பெல்லாம் வச்சு நல்லா வந்து ஃபுல்லாகவே 9 நாள் வந்து விரதம் இருந்து கடுமையாக ஒரு பூஜை வந்து பண்ணுவாங்க. பண்ணி வந்து உங்களுக்கே தெரியும், 3 நாள் துர்க்கை, அப்புறம் சரஸ்வதி, லட்சுமி எல்லா தெய்வங்களுக்கும் பூஜை பண்ணி ரொம்ப வந்து விமர்சனையாக வந்து கொண்டாடுவாங்க. எல்லா கோயில்லையும் அவ்வளோ பெரிய அலங்காரங்கள்லாம் இருக்கும். கோயில்கள்லாம் கூட்டம் வந்து பயங்கரமாக இருக்கும். இப்போ எல்லா இடமுமே நவராத்திரி அப்படின்னால கூட்டமாக தான் இருக்கும். அதனால நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நானும் இன்னும் கோயில்களுக்கெல்லாம் வந்து போகல. நேத்தி பார்த்தேன், கோயில்கள்லாம் பஜனை வந்து பண்ணுவாங்க. அதுமாதிரி வீடுகள்லேயும் எல்லாரையும் கூப்பிட்டு பஜனையெல்லாம் வந்து பண்ணுவாங்க. நம்ம சவுத்தில் வந்து எல்லாருக்கும் வெத்தலை பாக்கு பழம்லாம் வந்து கொடுப்போம், கொலு வைப்போம். இங்கே வந்து அவங்க பஜனை பண்ணுவாங்க. எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மிக விமர்சனையாக வந்து கொண்டாடுவாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி வந்து அவங்க வந்து கொண்டாடுறாங்க. நார்த்தில் இப்படி தான் வந்து கொண்டாடுவாங்க. இந்த மாதிரி விரதம் இருந்து சாப்பிடாம நல்ல கடுமையான ஒரு விரதம் இருந்து நல்ல ஒரு பண்ணுவாங்க. இந்த மாதிரி தான் வந்து பண்ணுறாங்க. இப்போ நவராத்திரி அப்படிங்கிறது நிறைய வந்து சவுத்துக்கும் நார்த்துக்கும் நிறைய எப்போவுமே இந்த வித்தியாசம் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு நம்ம ஒரு மாதிரி கொண்டாடுறோம், அவங்க ஒரு மாதிரி வந்து கொண்டாடுவாங்க. எல்லாமே அது கடவுள் தான். ஆனால் கடவுளை வந்து நல்லா கொண்டாடுவாங்கன்னு சொல்லலாம். எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து புதுசாக ஒரு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கடைசியில் வந்து நவராத்திரி முடியும்போது நம்ம சரஸ்வதி பூஜையை கொண்டாடுறோம். அவங்க சரஸ்வதி பூஜைக்குன்னு தனியாக ஒரு நாள் வச்சாங்க. கடைசி நாள் வந்து 9 சின்ன சின்ன குழந்தைகள், பக்கத்தில் இருக்கிற குழந்தைகளை ஃபுல்லாக அழைச்சி அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து காலெல்லாம் கழுவி பொட்டு வச்சு, அதுக்கப்புறம் வந்து பூரி, சோளு, பைசா, அப்புறம் நிறைய டப்பாக்கள் அது இது அவங்கவுங்க வசதி தக்கன கொடுப்பாங்க. எல்லா இடமே அன்னதானம். நவராத்திரிக்கு எல்லா இடமே அன்னதானம். காலையில், மத்தியானம் பார்த்திங்கன்னா மதிய நேரத்தில் எல்லா இடமே அன்னதானம் வந்து கொடுப்பாங்க. எல்லா கோயில் வாசல்லையும் வந்து கண்டிப்பாக அன்னதானம் வந்து கொடுப்பாங்க. 3 வேளை சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடமும் பொதுவாக மதியம் தான் வந்து கொடுப்பாங்க. சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காலையில் கொடுப்பாங்க. அதுபோல் பிரசாதம் வந்து கொடுப்பாங்க. வீடுகளில் வந்து 9வது நாள் ஃபுல்லாகவே சின்ன குழந்தைகளை காலை கழுவி, ஏன்னா சின்ன குழந்தைகள்லாம் அம்மனுக்கு பிடிக்கும் அப்படின்னா காலை கழுவி அதுகளுக்கு பொட்டு வச்சு அந்த குழந்தைகளை ஒரு அம்மனாக பாதித்து அந்த குழந்தைகளுக்கு அவ்வளோவுமே வந்து பண்ணுவாங்க. கயிறுலாம் கையில் கட்டி பைசா கொடுத்து கண்டிப்பாக எல்லாருமே பூரி கொடுத்து சோளை இதெல்லாம் கொடுத்து நல்லா வந்து மிக விமர்சையாக வந்து கொண்டாடுவாங்க. நம்ம சரஸ்வதி பூஜை அப்படின்னு சொல்லி தனியாக கொண்டாடுறதில்ல, இவங்க சரஸ்வதி பூஜையை சொல்லி தனியாக வந்து கொண்டாடுவாங்க. இந்த மாதிரி நவராத்திரி வந்து இவங்களுக்கு வந்து கொண்டாடுவாங்க. நம்ம வேறு மாதிரி வந்து கொண்டாடுறோம். இந்த மாதிரி தான் வந்து சவுத்துலேயும் நார்த்துலேயும் வந்து வித்தியாசங்கள் இருக்குது. முடிஞ்சால் எல்லாருமே கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நான் செவ்வாய் வெள்ளி எப்போவுமே கோயிலுக்கு போவேன். அதே மாதிரி தான் இப்போ வந்து கோயிலுக்கு போயிட்டு வரேன். முடிஞ்சால் கண்டிப்பாக கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இதுமாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து போடுவேன். கண்டிப்பாக மறக்காமல் 10 ஆதரவு கொடுங்க. காலை நேரத்தில் வந்து ஏகப்பட்ட பறவைகள் வந்து இருக்குது. எப்படி கத்திக்கிட்டு இருக்கு பாருங்க. அணில்கள் இருக்குது, பறவைகள் இருக்குது. எப்போதுமே கூட்டம் இருக்கும். இப்போ 9:30 10 மணிக்கு வெயில் வருதுனால கூட்டம் இல்லை. சரி அப்படியே வந்து இங்கேயே வெளியே போட்டுருவோமேன்ட்டு போட வந்தேன். கொடுக்குறத நல்ல மனசோடு கொடுங்க. அதாவது ஏழைகளுக்கு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் அதெல்லாம் கிடைக்காது, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சில பேர் வந்து பக்கத்து அங்கே இங்கேன்னு கூட்டு கொடுப்பாங்க. அதோடு நீங்கள் ஏழைகளுக்கு சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்குலாம் இதெல்லாம் கிடைக்காது, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.